This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோனின் மனைவி பிரிஜிட் மக்ரோன் ஆணாக பிறந்தவர் என சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பிய வழக்கில் பத்து பேரை குற்றவாளிகளாக அறிவித்து பாரிஸ் நீதிமன்றம் தீர்ப்பு. தன்னை ஒரு ஹிப்னோதெரபிஸ்ட் என கூறி பதினைந்து பெண்களை போதைப் பொருள் கொடுத்து பாலியல் வன்கொடுமை செய்த நபர் சம்பவம் குறித்து மூடிய அறைக்குள் விசாரணை நடைபெறும் என அறிவிப்பு. பாரிஸ் பிராந்தியத்தின் ஆர் இ ஆர் ரயிலில் பயணி ஒருவர் மீது கத்தி தாக்குதல். தப்பியோடிய நபரை தேடும் பணி தீவிரம். பிரான்சில் சாலைகளில் படிந்துள்ள உறைபனி காரணமாக ஏற்பட்ட தொடர் விபத்துகளில் ஐந்து பேர் உயிரிழப்பு. சாரதிகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள மேத்தியோ பிரான்ஸ். வார் மாவட்டத்தில் உள்ள ஹையர்ஸ் மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் அதிகாலை நான்கு மணியளவில் ஏற்பட்ட தீ விபத்து. தென்மேற்கு பிரான்சில் இருந்து முற்றுகையிடுவதற்காக விவசாயிகள் குழு ஒன்று தலைநகர் பாரிஸை நோக்கி புறப்பட்டுள்ளதாக தகவல். யுனெஸ்கோ பாரம்பரிய பட்டியலில் கஃபேஸ் மற்றும் பிஸ்ட்ரோகளை அந்த பட்டியலில் சேர்க்க வேண்டும் என ஜனாதிபதி இம்மானுவல் மக்ரோன் வலியுறுத்தல். ஆண்டின் முதல் ஆண் குழந்தை மீது வலைதளங்களில் குவிந்த இனவெறி கருத்துக்களால் பிரான்ஸ் முழுவதும் சர்ச்சை. பிரான்சின் பெரும்பாலான பகுதிகளில் கடும் பனி மற்றும் உறைபனி காரணமாக இருபத்தி ஆறு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள செம்மஞ்சள் எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோனின் மனைவி பிரிஜிட் மக்ரோன் ஆணாக பிறந்தவர் என சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பிய வழக்கில் பத்து பேரை குற்றவாளிகளாக அறிவித்து பாரிஸ் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பிரான்ஸ் ஜனாதிபதியின் மனைவியான பிரிஜிட் மக்ரோன் ஜான் மிஷல் ட்ராக்னூ என்ற பெயரில் ஆணாக பிறந்து பின்னர் பாலின மாற்று அறுவை சிகிச்சை மூலம் தன்னை பெண்ணாக மாற்றிக்கொண்டவர் என சில யூடியூபர்ஸ் மற்றும் சமூக வலைதள பயனர்கள் தொடர்ந்து வதந்திகளை பரப்பி வந்தனர். உண்மையில் ஜான் மிஷல் என்பவர் பிரிஜிட் மக்ரோனின் சகோதரர் ஆவார். இந்த தவறான பிரச்சாரம் மக்ரோன் தம்பதியினரை மட்டுமன்றி அவர்களது பேரப்பிள்ளைகள் உட்பட முழு குடும்பத்தினரையும் மனரீதியாக பாதித்ததை தொடர்ந்து பிரிஜிட் மக்ரோன் அவதூறு பரப்பியவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொண்டிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த பாரிஸ் நீதிமன்றம் இணைய வழியில் அத்துமீறியமை மற்றும் அவதூறு பரப்பியமைக்காக இரண்டு பெண்கள் உட்பட பத்து பேரை குற்றவாளிகளாக அறிவித்துள்ளது. இவர்களில் சமூக வலைத்தளங்களில் சோசாகன் என அறியப்படும் நாற்பத்தி ஒரு வயதான பிரபலம் ஒருவரும் ஐம்பத்தி ஆறு வயதான பெட்ரான் ஸ்கோலர் என்பவரும் அடங்குவர். குற்றவாளிகளில் எட்டு பேருக்கு நான்கு முதல் எட்டு மாதங்கள் வரையிலான ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவர்கள் மீண்டும் இக்குற்றச் செயல்களில் ஈடுபட்டால் மட்டுமே சிறைக்கு செல்ல நேரிடும். அத்துடன் வழக்கு விசாரணைக்கு ஆஜராகாத ஒருவருக்கு ஆறு மாத சிறை தண்டனையும் மற்றொருவருக்கு இணைய வெறுப்பு பேச்சுக்கு எதிரான விழிப்புணர்வு வகுப்பில் பங்கேற்குமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை இதேபோன்ற அவதூறு கருத்துக்களை பரப்பிய அமெரிக்க சமூக வலைதள பிரபலமான கெண்டேஸ் ஓவன்ஸ் என்ற பெண் மீதும் மக்ரோன் தம்பதியினர் தொடர்ந்துள்ள மற்றொரு வழக்கு தனியாக நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. தன்னை ஒரு ஹிப்னோதெரபிஸ்ட் என கூறி பதினான்கு பெண்களை போதைப் பொருள் கொடுத்து பாலியல் வன்கொடுமை செய்த நபரின் விசாரணை பொதுமக்களுக்கு அனுமதியின்றி மூடிய அறைக்குள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குற்றஞ்சாட்டப்பட்ட ஸ்ரீல் ஜட்டாரா என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையிலான காலகட்டத்தில் சிகிச்சைக்கு வந்த பெண்களுக்கு சோல்விடம் எனப்படும் வீரியம் மிக்க தூக்க மாத்திரைகளை கொடுத்துள்ளார். இதனால் சுமார் பத்து மணி நேரம் வரை சுயநினைவை இழந்த பெண்களை அவர் பாலியல் வன்கொடுமை செய்ததோடு அதனை வீடியோவாகவும் பதிவு செய்துள்ளார். திங்கட்கிழமை ஐக்ஸ் என் புரோவென்ஸ் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரிக்கும் நீதிபதி விசாரணையை மூடிய அமர்வாக நடத்த உத்தரவிட்டுள்ளார். மேலும் தற்போதைய வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் தனது கண்ணியத்தை காக்க விசாரணை ரகசியமாக நடைபெற வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். பிரான்ஸ் சட்டப்படி பாலியல் வன்கொடுமை வழக்குகளில் பாதிக்கப்பட்டவர் விரும்பினால் மூடிய விசாரணை மறுக்க முடியாத உரிமையாகும். இதனால் பத்திரிகையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் வெளியேற்றப்பட்டு பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சாட்சிகள் முன்னிலையில் மட்டுமே விசாரணை தொடர்கிறது. பாதிக்கப்பட்டவர்களின் தரப்பு வழக்கறிஞர்களிடையே இதுகுறித்து மாறுபட்ட கருத்துக்கள் நிலவின. சிலர் குற்றவாளிகள் பற்றி உலகம் அறிய வேண்டும் என வாதிட்டாலும் பாதிக்கப்பட்ட ஒருவரின் தனியுரிமை மற்றும் மனநிலையை கருத்தில் கொண்டு நீதிமன்றம் இந்த முடிவை எடுத்துள்ளது. பாரிஸ் பிராந்தியத்தின் ஆர் இ ஆர் ஏ ரயிலில் பயணி ஒருவர் மீது கத்தி தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பயணிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திங்கட்கிழமை காலை சுமார் எட்டு மணியளவில் வெலைன்ஸ் மாவட்டத்தின் லெவசினட் பகுதியை ரயில் கடந்து கொண்டிருந்தது. அப்போது ரயிலில் பயணம் செய்த ஐம்பத்தி மூன்று வயது நபர் ஒருவர் உறங்கிக் கொண்டிருந்தார். திடீரென மர்ம நபர் ஒருவர் அவரது கையை பிடித்து இழுத்ததை அடுத்து அவர் கண் விழித்துள்ளார். இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியுள்ளது. அப்போது அந்த மர்ம நபர் கத்தியால் தாக்கியதில் பாதிக்கப்பட்ட பயணியின் கன்னம் மற்றும் கையில் காயங்கள் ஏற்பட்டன. அத்துடன் குறித்த காயங்கள் லேசானவை என்றும் உயிருக்கு ஆபத்தில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சக பயணி ஒருவர் இருவரையும் தடுத்து நிறுத்திய நிலையில் ரயில் லெவெசனட் நிலையத்தை அடைந்ததும் தாக்குதல் நடத்திய நபர் அங்கிருந்து தப்பியோடிவிட்டார். முதலில் இது ஒரு கொள்ளை முயற்சியாக இருக்கலாம் என செயின்ட் ஜெர்மன் லே போலீசார் சந்தேகித்தனர். ஆனால் பாதிக்கப்பட்டவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பொருட்கள் எதுவும் திருடப்படவில்லை என்பது உறுதியானது. இதனைத் தொடர்ந்து இவ்வழக்கு கடும் வன்முறை தாக்குதல் வழக்காக பதிவு செய்யப்பட்டுள்ளது. தற்போது தப்பியோடிய நபரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பிரான்சில் சாலைகளில் படிந்துள்ள உறைபனி காரணமாக ஏற்பட்ட தொடர் விபத்துகளில் இதுவரை ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். மெத்தையோ பிரான்ஸ் விடுத்திருந்த எச்சரிக்கையையும் மீறி சாலைகள் மிகவும் வழுக்கும் தன்மையுடன் காணப்பட்டதால் இந்த துயர சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன.
நேற்றிரவு இல்டபிரான்ஸ் பிராந்தியத்தின் வால்டமான் பகுதியில் ஊபர் கார் ஒன்று பனியில் சறுக்கி மார்ன் ஆற்றுக்குள் பாய்ந்தது. இதில் காரில் பயணித்த வாடிக்கையாளர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். ஆனால் காரை ஓட்டிச் சென்ற ஓட்டுநருக்கு நீச்சல் தெரியாததால் அவர் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். அதேபோல் செயின்ட் எட்மான் பகுதியில் சரக்கு லாரி ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த வேன் மீது மோதியதில் வேன் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனிடையே நாட்டின் தென்மேற்கு பகுதியான லாண்டஸ் மாவட்டத்தில் நிலைமை இன்னும் மோசமாக உள்ளது. இங்கு நடந்த வெவ்வேறு விபத்துகளில் மூன்று பேர் பலியாகியுள்ளனர். குறிப்பாக ஏ அறுபத்தி மூன்று நெடுஞ்சாலையில் இரண்டு பிளிக்ஸ் பஸ் பேருந்துகள் மோதிக்கொண்ட விபத்தில் இருவர் உயிரிழந்தனர். மற்றொரு விபத்தில் லாரி ஓட்டுநர் ஒருவரும் பலியானார். சாலையில் பனி உறைந்து காணப்படுவதால் வாகனங்கள் திடீரென கட்டுப்பாட்டை இழக்கும் அபாயம் உள்ளது. எனவே அவசர தேவை இருந்தால் மட்டுமே வாகனங்களில் வெளியே செல்லுமாறும் மற்ற நேரங்களில் பொதுமக்கள் வாகனங்களில் வெளியே செல்வதை தவிர்க்குமாறு அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். முன்னதாக மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவர் பனியால் விபத்துக்குள்ளாகி இருந்ததாக செய்திகள் வெளியாகின. ஆனால் அவரது மரணம் வானிலை காரணங்களால் நிகழவில்லை என்றும் அது உடல்நலக்குறைவால் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் அதிகாரிகள் தெளிவுபடுத்தியுள்ளனர். வார் மாவட்டத்தில் உள்ள ஹையர்ஸ் மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் திங்கட்கிழமை அதிகாலை நான்கு மணியளவில் ஏற்பட்ட தீ விபத்தில் எழுபத்தி ஆறு வயது நோயாளி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த தீ விபத்துக்கான காரணம் குறித்து துலான் அரசு வழக்கறிஞர் வெளியிட்ட தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்த நோயாளியின் படுக்கைக்கு அருகில் சிகரெட் பாக்கெட்டும் லைட்டரும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மருத்துவமனைக்குள் புகைப்பிடிக்க கடுமையான தடை இருந்தும் அந்த நோயாளி மறைமுகமாக புகைப்பிடித்ததே தீ விபத்திற்கு காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. சம்பவம் நடந்தபோது அங்கு பணியில் இருந்த பேட்ரிக் என்ற ஊழியர் கூறுகையில், அறையில் கடும் புகையும் தீயும் இருந்தது. நாங்கள் உடனடியாக செயல்பட்டு மற்ற நோயாளிகளை வெளியேற்றினோம். இல்லையென்றால் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரித்திருக்கும் என்றார். தீ விபத்தை தொடர்ந்து சுமார் முப்பத்தி இரண்டு பேர் அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். இந்நிலையில் இந்த மருத்துவமனையில் தீ விபத்து ஏற்படுவது இது முதல் முறையல்ல. கடந்த ஜூன் மாதம் மனநலம் பாதிக்கப்பட்ட நோயாளி ஒருவர் அவசர சிகிச்சை பிரிவின் மூன்று அறைகளுக்கு தீ வைத்த சம்பவம் ஏற்கனவே நடந்தேறியுள்ளது. தற்போது பாதுகாப்பு கருதி அவசர சிகிச்சை பிரிவு பகுதி நேரமாக மூடப்பட்டுள்ளது. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான அவசர சிகிச்சைகள் மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றன. வரும் புதன்கிழமை ஜனவரி ஏழாம் தேதி முதல் மருத்துவமனை வழக்கம் போல் செயல்படும் என நிர்வாகம் அறிவித்துள்ளது. தென்மேற்கு பிரான்சில் இருந்து சுமார் நாற்பது டிராக்டர்கள் கொண்ட விவசாயிகள் குழு ஒன்று தலைநகர் பாரிஸை நோக்கி புறப்பட்டுள்ளது. கான்கான் பகுதியில் இருந்து கிளம்பிய இந்த விவசாயிகள் செவ்வாய்க்கிழமை மதியத்திற்குள் லுவார் நதியை கடந்து வடக்கு பிரான்சுக்குள் நுழைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த போராட்டத்திற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஒன்று, கால்நடைகளுக்கு ஏற்படும் கட்டி தோல் நோய் பரவலை தடுக்க பாதிக்கப்பட்ட மந்தைகளை கொல்லும் அரசின் கொள்கையை விவசாயிகள் கடுமையாக எதிர்க்கின்றனர். இரண்டாவதாக, பிரான்சின் எழுபத்தி ஐந்து சதவீத விவசாயிகள் கடும் நிதி நெருக்கடியில் சிக்கி தவிப்பதாக கூறப்படுகிறது.
இதுகுறித்து போராட்டக் குழுவைச் சேர்ந்த ஜோஸ் பெரஸ் கூறும்போது, எங்கள் உள்ளூர் பகுதிகளில் எந்த மாற்றமும் நிகழவில்லை. பாரிஸில் எங்கள் குரல் நிச்சயம் கேட்கப்படும் என்று நம்புகிறோம் என்றார். விவசாயிகள் பாரிஸை அடைவதை தடுக்கும் வகையில் வியாழக்கிழமை வரை டிராக்டர் ஊர்வலங்களுக்கு பல உள்ளூர் நிர்வாகங்கள் தடை மற்றும் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளன. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இதேபோல நூற்றுக்கணக்கான டிராக்டர்கள் பாரிஸை முற்றுகையிட்டு போக்குவரத்தை ஸ்தம்பிக்கச் செய்தன. தற்போது ஏ அறுபத்தி நான்கு நெடுஞ்சாலை உட்பட நாட்டின் பல பகுதிகளில் மீண்டும் போராட்டங்கள் வெடித்துள்ளன. பிரான்சின் அடையாளமாக திகழும் பகெட் ஏற்கனவே யுனெஸ்கோ பாரம்பரிய பட்டியலில் இடம் பிடித்துள்ளது. இந்நிலையில் பிரெஞ்சு மக்களின் அன்றாட வாழ்வியலோடு கலந்த சிறிய உணவகங்களான பிஸ்ட்ரோ மற்றும் கேஃபே அந்த பட்டியலில் சேர்க்க வேண்டும் என ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் வலியுறுத்தியுள்ளார். எலிசே மாளிகையில் நடைபெற்ற பாரம்பரிய எபிபனி விழாவில் கலந்து கொண்டு கலெட்டா வழங்கும் நிகழ்ச்சியில் பேசும்போதே அவர் இதனை தெரிவித்தார். எங்கள் கஃபே மற்றும் பிஸ்ட்ரோக்களும் பிரான்சின் கைவினை திறனையும் பாரம்பரியத்தையும் முன்னெடுத்துச் செல்கின்றன என்று அவர் புகழாரம் சூட்டினார். இந்த முயற்சிக்கு பிஸ்ட்ராட்ஸ் எட் கஃபேஸ் டி பிரான்ஸ் சங்கமும் முழு ஆதரவை அளித்து வருகிறது. இதேவேளையில் வர்த்தகர்கள் மத்தியில் விவாதத்தை ஏற்படுத்தியிருந்த மே ஒன்று தொழிலாளர் தின விடுமுறை குறித்தும் மக்ரோன் முக்கிய கருத்தை வெளியிட்டுள்ளார். மே முதலாம் திகதி பேக்கரிகள் மற்றும் உணவுக் கடைகளை திறக்க விரும்பினால் அவர்களை அனுமதிக்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். ஆனால் அதற்கு ஊழியர்களின் முழு சம்மதம் இருக்க வேண்டும் எனவும் அவர்களுக்கு கூடுதல் ஊதியம் வழங்கப்பட வேண்டும் எனவும் அவர் நிபந்தனை விதித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொது விடுமுறை நாளில் கடைகளை திறந்ததற்காக சில பேக்கரிகள் மீது தொழிலாளர் ஆய்வுத்துறையினர் நடவடிக்கை எடுத்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் ஜனாதிபதியின் இந்த கருத்து முக்கியத்துவம் பெறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் குழந்தையாக அவிக்னான் மருத்துவமனையில் ஜனவரி முதலாம் திகதி அதிகாலை ஜெயிட் என்ற ஆண் குழந்தை பிறந்தது. இதுகுறித்து லாபுரோவன்ஸ் நாளிதழ் வெளியிட்ட செய்தியின் கீழ் குவிந்த கருத்துக்கள் பிரான்ஸ் முழுவதும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பச்சிளங்குழந்தை என்றும் பாராமல் அக்குழந்தையை எதிர்கால பயங்கரவாதி என்றும் போதைப் பொருள் கடத்தல்காரன் என்றும் கார்களை எரிப்பவன் என்றும் நூற்றுக்கணக்கானோர் மிக மோசமான இனவெறி கருத்துக்களை பதிவிட்டுள்ளனர். இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை கண்டு அதிர்ச்சியடைந்த அந்த பத்திரிகை நிறுவனம் உடனடியாக தனது சமூக வலைதள பக்கத்தில் கருத்து பதிவிடும் பகுதியை, அதாவது காமெண்ட் செக்ஷன் முடக்கியதோடு இனவெறி பதிவுகளையும் நீக்கியுள்ளது. வாக்லஸ் பிராந்தியத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரெட்ஜ்பேல் அர்னால்ட் இச்செயலை கடுமையாக கண்டித்துள்ளார். இனவெறியின் உச்சக்கட்ட பைத்தியக்காரத்தனம் இது. இப்போதுதான் பிறந்த ஒன்றுமே அறியாத ஒரு குழந்தையை கூட இவர்கள் விட்டு வைக்கவில்லை என்பது அருவருப்பானது என்று அவர் வேதனை தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் ஜெயிடு குடும்பத்திற்கு ஆதரவாக அவிக்னான் வீதிகளில் ஜெயிட் உங்களை வரவேற்கிறோம், இது உங்கள் வீடு என்ற சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. பிரான்ஸ் சட்டப்படி பொதுவெளியில் இனவெறியை தூண்டும் வகையில் பேசினால் ஒரு வருடம் சிறை தண்டனையும் நாற்பத்தி ஐயாயிரம் யூரோ அபராதமும் விதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இதுவரை இச்சம்பவம் தொடர்பாக புகார்கள் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை.
இன்று காலை நிலவரப்படி கடும் பனி மற்றும் உறைபனி காரணமாக பிரான்சின் இருபத்தி ஆறு மாவட்டங்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் கடும் குளிர் நீடித்து வரும் நிலையில் சில இடங்களில் புதிய பனிப்பொழிவும் பதிவாகியுள்ளது. குறிப்பாக சரண்டி மேரிடைம் மற்றும் வெண்டே போன்ற பகுதிகளில் முப்பது சென்டிமீட்டர் வரை பனி குவிந்துள்ளது. இல்டு பிரான்ஸ் உட்பட பல நகரங்களில் வெப்பநிலை பூஜ்ஜியம் டிகிரி செல்சியஸுக்கும் குறைவாகவே பதிவாகியுள்ளது. சாலைகள் மிகவும் வழுக்கும் தன்மையுடன் காணப்படுவதால் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு மேத்யூ பிரான்ஸ் அறிவுறுத்தியுள்ளது. இந்த மோசமான வானிலை காரணமாக நார்மண்டி, பிரிட்டானி உள்ளிட்ட பல மாவட்டங்களில் இன்று செவ்வாய்க்கிழமை பாடசாலை போக்குவரத்து சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. நேற்றைய தினம் ஏற்பட்ட கடும் பனிப்பொழிவு காரணமாக பெரும் போக்குவரத்து நெரிசல் மற்றும் விபத்துக்கள் ஏற்பட்டன. இதில் ஆறு பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை புதன்கிழமையும் நாட்டின் பாதிக்கும் மேற்பட்ட பகுதிகளில் மீண்டும் பனிப்பொழிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதேவேளை தெற்கு பகுதியான புரோவென்ஸ் அல்பஸ் கோட்டுடாசூர் பகுதியில் மட்டும் வெயில் நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.